ஹாய் ஹலோ வணக்கங்க எல்லாருக்கும். எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம ரேணுகா வீட்டு சமையலில் பாசிப்பயிர் வச்சு ஒரு ஆரோக்கியமான ஸ்நாக்ஸ் தாங்க செய்ய போகிறோம். pasiparuppuladdu செய்ய போகிறோங்க. அதுக்கு பாசிப்பருப்பு நல்லா கழுவி காய வச்சுட்டு ஒரு கப்பளவுக்கு நான் எடுத்துருக்குறேங்க. இப்போ இதை நாம் அடுப்பில் ஒரு வாணலி வச்சுட்டு இதை வறுத்து எடுத்துக்கலாங்க. பாருங்கள், ஒரு வாணலி வச்சுட்டு அதில் நம்ம சேர்த்துட்டு வறுத்துக்கலாங்க. நல்லா மணம் வர வறுக்கணுங்க. இதை நல்லா மீடியம் சைஸ் தீலேயே வச்சு கருகிடாமல் ஒரு ஒன்று சொன்ன மாதிரி வறுக்கணுங்க. நல்லா கமகமன்னு வாசம் வர்றப்ப இதை எடுத்துக்கலாங்க நம்ம. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மணம் வர கலரு பொன்னிறமாக வர்ற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. சூடு ஆறட்டுங்குது. போய் எந்த கப்பில் நம்ம பாசிப்பயிர் எடுத்தோமோ அதே கப்பில் வந்து சர்க்கரை வந்து எடுத்துக்கலாங்க. நான் வந்து முக்கால் கப் அளவுக்கு எடுத்துக்கிறேங்க. உங்களுக்கு கூடுதலாக குறைச்சலாக வேணால் இன்னும் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாங்க. இல்லை கப்பு நிறைய போடுறதா இருந்தாலும் போட்டுக்கலாங்க. இனிப்பு எப்படி சாப்பிட்றீங்களோ அதை பொறுத்து நம்ம சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் கூட குறைய நான் ஒரு முக்கால் கப் அளவுக்கு எடுத்துக்கிறேங்க. இந்த அளவுக்கு எடுத்து நான் இதை நைஸாக மிக்சியில் சேர்த்து அரைச்சி எடுத்து வந்துக்கிறேங்க. பாருங்கள், ஈரம் இல்லாத ஒரு மிக்சி ஜாரில் சர்க்கரை சேர்த்துட்டு கூடவே ஒரு நாலு ஏலக்காய் வந்து சேர்த்து அரைச்சி எடுத்துக்கிறேங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா நைஸாக பவுட்ரு மாதிரி அரைச்சி எட்டு வந்தாச்சுங்க. பாருங்கள், நல்லா நைஸாக மாவு மாதிரியே அரைச்சாச்சுங்க. இந்த ஸ்டேஜுக்கு அரைச்சி எடுத்துக்கலாங்க. இதை ஒரு தட்டில் நான் கொட்டிக்கிறேங்க. அம்மா அரைச்சி சர்க்கரை எடுத்து அந்த பக்கம் வச்சுட்டு அந்த சர்க்கரை அரைச்ச ஜார்லேயே வந்து சூடு ஆறின பின்னாடி இந்த பருப்பு வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா பாதி பாதியாக அரைச்சி ரெண்டு த தடவை அரைச்சி எடுத்துக்கிறேங்க நான். அப்போ தான் நல்லா நைஸாக அரைப்பட்டு வருங்க. இது வந்து அரைச்சி எடுத்து வந்துக்கலாங்க நம்ம. பாருங்கள், எவ்வளோ பவுட்ரு ஆக்க முடியுமோ அந்தளவுக்கு அரைச்சி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இந்தளவுக்கு புகை போகுதுங்க நல்லா பவுட்ரு அரைச்சதுனால. பாருங்கள், இந்த அளவுக்கு நைஸாக வந்து கொஞ்சம் ரொம்ப நைஸாக பவுட்ரு மாதிரி இல்லாமல் கொஞ்சம் குறகுறப்பாக தெரியுங்க. கையில் தொட்டு பார்த்தோம்னா ரொம்ப மைனூட்டான குறகுறப்போட இருக்குங்க. இதுக்கு மேலே இதை அரைக்க முடியாதுங்க, கெட்டியாக பொருளுங்கிறதுனால. இப்போ இதை வந்து நம்ம இந்த சர்க்கரை கூடவே இதை சேர்த்துட்டு திருப்பி இன்னொரு தடவை இதே மாதிரியே அரைச்சி எடுத்து வந்துக்கலாங்க. திருப்பி நம்ம மிச்சம் இருக்கிற இந்த பருப்பையும் சேர்த்து அரைச்சி எடுத்து வந்துக்கிறேங்க. திருப்பி நம்ம ரெண்டாவது தடவை அரைச்சதையும் இது கூடவே சேர்த்துக்கலாங்க. இப்போ நாம் எந்த கப்பில் பயிரும் சர்க்கரையும் எடுத்தோமோ அதே கப்பில் வந்து அரை கப் அளவுக்கு நெய் வந்து உருக்கருக்கு எடுத்து வச்சுக்கிறேங்க. அது உருகி வரட்டுங்க. இப்போ நெய் உருகிறக்குள்ளே நாம் இந்த சர்க்கரையும் மாவும் எல்லாத்தையும் ஒன்றா சேர்ந்து கலந்து விட்டுடலாங்க. ஈவனாக எல்லா இடத்துலையும் கலந்து வரும்படி கலக்கி எடுத்து வச்சுக்கலாங்க.
நல்ல ஒரு மணம் வருதுங்க இதுலேருந்து. நாம் இது போல் எல்லா இடத்துலையும் ஈவனாக கலந்து வரும்படி கலந்து விட்டுக்கலாங்க. இப்போது நம்மளுக்கு நெய் வந்து நல்லா சூடாகி உருகி வந்துருச்சுங்க. புகை போகிற மாதிரி கொதிக்க வேண்டியது இல்லைங்க. ஏன்னா அதோட ஸ்மெல் வந்து மணம் வந்து மாறிடுங்க. இந்த அளவுக்கு நம்மளுக்கு உருகுனாலே போதுங்க. நல்லா சூடாகி உருகுனாலே போதுங்க. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது எடுத்துக்கலாங்க. இப்போது நாம் நெய் அதில் சேர்த்துட்டு சூடாக இருக்கிறனால நம்ம கரண்டியில் வந்து கலந்து விட்டுக்கலாங்க. இந்த மாதிரி நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு தேவையான அளவு இந்த மாதிரி சூடாக இருக்கிறனால ஃபஸ்ட்டு வந்து நம்ம கரண்டியில் கலந்து விட்டுக்கலாங்க. இந்த மாதிரி கலந்துட்டிங்கன்னா எல்லா இடத்துலையும் கலந்துக்குங்க ஓரளவுக்கு. இந்த மாதிரி திருப்பி கொஞ்சமாக நம்ம மோந்து ஊற்றிட்டு கலந்துக்கலாங்க. கொஞ்சம் ஓரளவுக்கு கலந்துட்டோம்னா சூடு வந்து ஆறிடுங்க. அதுக்கப்புறம் வந்து கை வச்சு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. இப்போது நம்ம கையினால் பிசைஞ்சிட்டு தேவைப்பட்டுச்சுன்னா திருப்பி கொஞ்சம் நெய் வந்து சேர்த்துக்கலாங்க. நம்ம இப்போ பிசைஞ்சு பார்த்துக்கலாங்க ஃபஸ்ட்டு. இப்போ கரண்டி எடுத்துகிட்டு நம்ம இந்த மாதிரி கை பொறுக்கிற சூட்டில் தான் இருக்குங்க. இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் நம்ம அந்த நெய் வந்து பட்டு வரும்படி நம்ம கலந்துட்டோம்னா நம்ம கை சூட்டுக்கு மறுபடியும் எல்லா இடத்துலையும் பட்டு இலகி வர்ற மாதிரி கரெக்டான பதத்தில் இருந்துச்சுன்னா விட்டுலாங்க. இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் நெய் வந்து நம்ம சேர்த்துக்கலாங்க. இது கூட இந்த மாதிரி பெசரி விட்டுக்கலாங்க. பாருங்கள், இப்போ இந்த பக்குவத்துக்கு இருக்குதுங்க. இன்னும் கொஞ்சம் நெய் வந்து நம்ம சேர்த்துக்கலாங்க. நம்ம ஒரு கப்பு பயிர் எடுத்தோம்னா அரை கப் அளவு நெய் வந்து கரெக்டாக இருக்குங்க. இன்னும் கொஞ்சம் நம்மளுக்கு இந்த அளவுக்கு நெய் வந்து இருக்குங்க. இன்னும் ஒரு கரண்டி வந்து நம்ம அது கூட சேர்த்துக்கலாங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் நான் மிச்சம் வச்சுக்கிறேங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு மட்டும் மிச்சம் இருக்குங்க. தேவைப்பட்டுச்சுன்னா நம்ம சேர்த்திக்கலாங்க, இல்லைன்னா நம்ம விட்டுக்கலாங்க. இது கலந்தாலே நம்மளுக்கு அளவு வந்து கரெக்டாக இருக்குங்க. இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் கலந்து விட்டுக்கலாங்க. இப்போது இந்த நெய் எனக்கு போதுமானதாக இருக்குதுங்க. அது மிச்சம் இருக்கிறத அப்படியே வச்சிடலாங்க. பாருங்கள், இன்னும் நல்லா நம்ம கலந்து விடுறப்ப நம்மளுக்கு உருண்டை பிடிக்கிற ஸ்டேஜுக்கு வந்துருச்சுங்க. கரெக்டான பதத்துக்கு நம்மளுக்கு இருக்குதுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து ஒரு இடத்துல வந்து இப்படி நல்லா அமுத்தி வச்சுட்டு உருண்டை பிடிச்சிக்கலாங்க. இந்த மாதிரி நம்ம அந்த ஒன்று சேர்த்தி வச்சுக்கலாங்க. இதை ஒன்று சேர்த்து வச்சுட்டு கொஞ்சமாக எடுத்து நம்ம இந்த மாதிரி உருண்டை எந்த ஷேப்பில் வேணுமோ அந்தளவுக்கு சின்னதாகவோ பெருசாகவோ நம்ம வந்து உருட்டி எடுத்துக்கலாங்க லட்டுவாக. பாருங்கள், நல்லா ஈஸியாக நம்மளுக்கு லட்டு பிடிக்க வந்துருச்சுங்க. இது கரெக்டான பதத்தில் நம்மளுக்கு இருக்குங்கப்பா. பாருங்கள், இது மாதிரி எல்லா உருண்டையும் நம்ம உருட்டி எடுத்துக்கலாங்க. நம்ம கஷ்டப்படாமல் ஈஸியாக டக்குன்னு இது போல் குழந்தைகளுக்கு ஸ்நாக்ஸ் வந்து செஞ்சிடலாங்க. ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்குங்க இது. ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமான லட்டுங்க இது. நம்ம மேல் தோல் நீக்கின பருப்பில் செய்கிறத விட அந்த மேல் தோலோடு வந்து நம்ம செஞ்சு கொடுக்குறப்ப உடம்புக்கு ரொம்ப ரொம்ப அதிக சத்து கொடுக்குங்க இது. நம்ம இது போலவே எல்லா உருண்டையும் உருட்டி லட்டுவாக பிடிச்சிக்கலாங்க. பாருங்கள், சுவையான பாசிப்பயிறு லட்டு முழு பயிரில் நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சுங்க ஆரோக்கியமாக. இதே போல் நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றிங்க. நாளைக்கு இன்னொரு சமையலில் நாம் சந்திக்கலாங்க.